Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள், அதற்கான குறிப்புகளை கொடுத்து நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சு அனுப்புறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய புதிர்கட்டங்கள் மூன்று கட்டங்கள் இருக்கக்கூடிய விடை தான். இந்த புதிர்கட்டங்களுக்கு முதலெழுத்து ஆரம்பிக்கக்கூடிய முதலெழுத்து வந்து கௌ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கும். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களை என்ன எழுத்துக்கள்னு சொல்லி அந்த முழுமைப்படுத்தி அந்த விடையை நீங்கள் சொல்லணும். இன்றைய புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு, இது ஒரு பறவை. இது ஒரு பறவை. இது மூன்று எழுத்து பறவை. பேச்சு வழக்கில் காடை அப்படிங்கிற பறவையோட இந்த பறவையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். கிராமங்களில் அதிகமாக காணலாம் இந்த பறவையை. எங்கே கண்டுபிடிக்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.